கிறிஸ்துவில் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். இன்றைய அனுதின உணவில் கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மீகா 7ஆம் அதிகாரம் 9வது வசனம். என்னன்னு கேட்டிங்கன்னா, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன், அவர் எனக்காக வழக்காடி என் நியாயத்தை விசாரிக்கும் மட்டும் அவருடைய கோபத்தை சுமப்பேன். அவர் என்னை வெளிச்சத்திலே கொண்டு வருவார், அவருடைய நீதியை பார்ப்பேன். அன்பானவர்களே, இங்கே ஒரு தீர்க்கதரிசி, மீகா தீர்க்கதரிசி ஆண்டவரோடு ஒப்புரவாகும்படியான ஒரு வார்த்தையை இங்கே சொல்றார். என்ன அப்படின்னா, தான் செய்த பாவம் எவ்வளவு அது கடவுளுக்கு தெரியும், கடவுள் அதுக்கான ஒரு பலனை எனக்கு தருவார், அதை நான் ஏற்றுக்கிறேன். அப்புறம் அதை ஏற்றுக்கிட்டதுக்கு பிறகு அவர் என்னை ஒரு நல்ல நிலைமைக்கு கொண்டு வருவார் அப்படிங்கிற ஒரு தெய்வ தத்துவத்தை இங்கே சொல்கிறார். ஒரு மனிதனுக்கும் தெய்வத்துக்கும் உள்ள உறவு எப்பொழுது பலப்படும் என்பதை அவர் சொல்கிறார். இன்றைக்கி நாம் எல்லாருமே என்ன சொல்கிறோம், நமக்குள்ளே ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை வந்துடுதுன்னு வச்சுங்களேன், வீட்லேயோ அல்லது நம்ம சரீரத்தில் என்ன பிரச்சனை வந்தால் உடனே நாம் என்ன சொல்கிறோம், நம்ம என்ன பாவம் பண்ணோம், நம்ம யாருக்கு என்ன பாவம் பண்ணோம், எதனால கடவுள் நம்மளை இப்படி சோதிக்கிறாரு இல்லைங்களா? சொல்கிறோமா இல்லையா? நாம் பாவம் பண்ணியிருக்கிறோமா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் எடுத்த எடுப்பில் நாம் என்ன சொல்லிடுறோம், நான் ஒரு பாவம் பண்ணலையே, நான் என்ன பாவம் பண்ணேன், எதனால கடவுள் என்னை இப்படி சோதிக்கிறாரு, நான் எத்தனையோ முறை கோயிலுக்கு போகிறேன், காணிக்க போடுறேன், ஆனால் கடவுள் என்னை மட்டும்தான் சோதிக்கிறாரு. வேறொருத்தனை குறித்து என்ன சொல்லுவோம், அவனெல்லாம் பாவத்தில் அக்கிரமத்தில் அப்படியே விளையாடுறானுங்க, அவனுங்க நல்லா இருக்கிறானுங்க என்கிற வார்த்தையைத்தான் நாம் முன்வைக்கிறோம். ஆனால் இங்கே ஒரு தீர்க்கதரிசி, கடவுளோடு உறவாடி கொண்டிருக்கிற ஒரு தீர்க்கதரிசி, ஒரு மனுஷன், அவன் சொல்கிறான் பாருங்க, நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செய்தேன். ஒத்துக்கிட்டான், நான் கடவுளுக்கு விரோதமாக பாவம் செஞ்சேன். அப்போ நாமும் கூட ஒவ்வொரு நாளும் நம்ம காலையில் தூங்கி எழுந்ததுலேருந்து அடுத்த நாள் காலையில் தூங்கி எந்திரிக்க வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 24 மணி நேரத்திற்கு நாம் என்ன செஞ்சுருக்கிறோம், ராத்திரியில் படுத்து தூங்க போகிறதுக்கு முன்னால் யோசனை பண்ணி பாருங்க, இன்றைக்கி நம்ம யார் யாருக்கு என்னென்ன துரோகம் பண்ணோம், யாரிடத்துல என்ன பொய் பேசணும், என்ன காரியத்துக்காக நம்ம கடவுளுக்கு விரோதமான காரியத்தை செஞ்சுருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பட்டியலிட்டு பார்க்கணும். இல்லைப்பா, இன்றைக்கி நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணலை, நான் பொய் பேசலை, என்னால் இன்றைக்கி யாருமே பாதிக்கப்படலை அப்படிங்கிற ஒரு நிலை வருகிற போது ஆண்டவரிடத்துல நம்ம அதை பெரும் மகிழ்ச்சியோடு சொல்லலாம். ஆண்டவரே, இன்றைக்கி நான் யாருக்கும் எந்த துரோகம் பண்ணலை, நான் எந்த பாவமும் பண்ணலை, நான் யாருக்கிட்டையும் பொய் பேசலை அப்படிங்கிறத ஆண்டவரோட சமூகத்தில் சொல்லலாம். அதையும் கர்த்தர் ஏற்றுக்கொள்வார், அதற்கான பலனையும் கர்த்தர் கொடுப்பார். ஆனால் இங்கே அவன் சொல்கிறான், நான் கர்த்தருக்கு விரோதமாக பாவம் செஞ்சேன், அவர் எனக்காக வழக்காடி, அதாவது நாம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக வழக்காடி நம்முடைய பாவத்திற்காக பிதாவாகிய தேவனுக்கு நமக்கு மத்தியஸ்தராக இருந்து நமக்காக வழக்காடி அதுக்கு ஒரு பலனை, அது மன்னிப்போ அல்ல மற்ற என்ன காரியமோ அதை வாங்கி கொடுக்கிற வரைக்கும் கடவுளுடைய கோபத்தை நான் சுமந்துக்குவேன். கடவுள் என் மீது காட்டுகிற சோதனையை, கடவுள் என் மீது வைத்திருக்கிற ஒரு கோபத்தை நான் சுமந்துக்கிட்டு தான் இருப்பேன். நான் அவரை தூசிக்க மாட்டேன். ஏன்னா அவர் எனக்காக வழக்காடிக்கிட்டு இருக்கிறாரு. அதுக்கு சில நிமிடங்களோ சில நேரங்களோ சில நாட்களோ சில மாதங்களோ கடந்து போகும். அது வரைக்கும் நான் அந்த கோபத்தை சுமந்து கொண்டிருப்பேன். கடவுளோட கோபத்தை நான் சுமந்துக்கிட்டு இருப்பேன். அது மட்டும் இல்லை, அவர் எனக்காக வழக்காடி முடித்ததற்கு பிறகு அவர் என்னை வெளிச்சத்துக்கு கொண்டு வருவார். நான் இருளில் இருப்பேன், வெளிச்சம் இல்லாத இடத்துல இருப்பேன், கடவுளுடைய கோபத்துக்குள்ளே இருப்பேன். எனக்காக வழக்காடினதற்கு பிறகு, அதற்கு ஒரு தீர்வு கண்டதற்கு பிறகு ஆண்டவர் என்னை வெளிச்சத்திற்கு கொண்டு வருவார். அப்போ நான் அவரோட நீதியை பார்ப்பேன். அவர் எனக்காக என்ன செஞ்சிருக்காரு, எனக்காக என்ன பரிஞ்சு பேசினாரு, எனக்காக என்ன நன்மையை பிதாவின் இடத்திலிருந்து பெற்றுக் கொடுத்திருக்கிறாருங்கிற அந்த நன்மையை நான் பார்ப்பேன் அப்படின்னு ஒரு தீர்க்கதரிசி சொல்றார். இயேசு கிறிஸ்து மனிதனாய் வந்ததற்கு பிறகு நாம் அவரை பற்றி முழுமையாக அறிஞ்சிருக்கிறோம். நான் பழைய ஏற்பாட்டின் காலத்தில் அவர் கிறிஸ்துவாய் அங்கே உலாவினது எல்லாருக்கும் தெரியும். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட நாம் நம்முடைய பாவங்களை நம்முடைய ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய சன்னிதானத்தில் ஒப்படைக்கிற போது அவர் நமக்காக வழக்காடுகிறவராய் இருக்கிறார். நம்முடைய அக்கிரமத்திற்காக, நம்முடைய மீறுதல்களுக்காக, நம்முடைய பாவங்களுக்காக அவர் வழக்காடுகிறவராக இருக்கிறார். பிதாவாகிய தேவனிடத்தில் நமக்காக வழக்காடி அவர் நிச்சயமாக ஒரு நீதியை பெற்று தருவார். நாம் பாவம் செஞ்சு மனம் திரும்பணும், இந்தந்த பாவம் நீ செஞ்சிருக்கிற, இதனால இவங்க பாதிச்சிருக்கிறாங்க, இதனால இப்படிப்பட்ட தண்டனை உனக்கு காத்திருக்குதுன்னு அவர் சொல்றப்ப நம்ம மனம் திரும்பி, வேண்டாம் ஆண்டவரே, இனிமேல் அந்த மாதிரி தவறுகளை செய்ய மாட்டேன், நான் என்னால் பாதிக்கப்பட்டவர்களை நான் அவர்களோடு ஒப்புரவாகிறேன்ற அந்த நீதியை அவர் நமக்கு வெளிப்படுத்துவார். நம்மளை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்துடுவார்.
அன்பானவர்களே, பாவம் செய்யாத மனிதன் ஒருத்தன் கூட இல்லை இந்த உலகத்தில். எல்லோருமே பாவம் செய்கிறோம். ஆனால் சமயம் வருகிற போது அதிலிருந்து நாம் நம்மை மாற்றிக்கொள்ள வேண்டும். வாய்ப்பு கிடைக்கிற போது அதிலிருந்து நாம் நம்மை விடுவித்து கொள்ள வேண்டும். நம்மை விடுவிப்பதற்காகவே, நம்மை மாற்றுவதற்காகவே நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார். பிதாவாகிய தேவனிடத்திலே உங்களுக்காக, எனக்காக, உங்களுடைய பாவத்திற்காக, என்னுடைய பாவத்திற்காக, மொத்தத்திலே நம்முடைய பாவங்களுக்காக அவர் வழக்காடி இருளில் இருக்கிற நம்மை வெளிச்சத்திற்கு அவர் கொண்டு வருவார். அது மட்டும் இல்லை, அவர் நீதியை செய்கிற தேவன். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில், என்னுடைய வாழ்க்கையில் குற்றங்கள் குறைகள் இருக்குமானால், பாவங்கள் இருக்குமானால், நாம் தேவ சமூகத்தில் போய் நான் என்ன பாவம் செஞ்சேன், எதுக்காக என்ன இப்படி சோதிக்கிறீங்க அப்படின்னு கேட்காம, கர்த்தருடைய கோபம் நம் மீது இருக்கிற போது அதை நாம் தாங்கிக் கொள்ளுகிறவர்களாக, அதை பொறுத்து கொள்ளுகிறவர்களாக இந்த பூமியில நாம் வாழ்கிற போது நிச்சயமாகவே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக வழக்காடுகிறவராக இருக்கிறார். அவர் வழக்காடி நம்முடைய குற்றத்திற்கு, நம்முடைய பாவத்திற்கு நீதியை அவர் நமக்கு காண்பிக்கிறவராக இருக்கிறார். அன்பானவர்களே, நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கையில் கர்த்தருடைய மன்னிப்பு நிறைவாக இருக்கிறது. நாம் இனி யாரையும் குறை சொல்லாமல், கடவுளையே குறை சொல்லாமல், நம்முடைய பாவங்களை நம் மனதார ஏற்றுக்கொண்டவர்களாக தேவ சமூகத்தில் ஒப்படைக்கிற போது, அவருடைய கோபம் நம் மீது இருக்கிற போது அதை பொறுமையோடு கையாளுகிறவர்களாக இருக்கிற போது நிச்சயமாகவே நம்முடைய வாழ்க்கையில் வெளிச்சம் வரும். அது மட்டும் இல்லை, நம்முடைய வாழ்க்கையில் நீதி விளங்கும். நாம் நிச்சயமாகவே ஆசீர்வாதமாக இருப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. மீகா தீர்க்கதரிசி சொன்னது போல நாங்களும் உமக்கு விரோதமாக பாவம் செய்திருக்கிறோம். உம்முடைய கோபம் எங்கள் மீது இருக்கிற போது நாங்கள் பொறுமையாய் அதை ஏற்றுக்கொண்டு அதை கையாளுகிறவர்களாக பொறுமையோடு காத்திருந்து நீர் எங்களுக்காக வழக்காடி எங்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வருகிற வரை நாங்கள் பொறுமையோடு காத்திருந்து யாரையும் குற்றப்படுத்தாதபடிக்கு ஆண்டவரே, நாங்கள் உண்மையுள்ளவர்களாய் பொறுமையுள்ளவர்களாய் இந்த உலகத்திலே ஜீவித்து நீர் வழங்குகிற நீதியை பெற்றுக்கொண்டு உம்முடைய பிள்ளைகளாக ஆசீர்வாதமாக இந்த உலகத்தில் வாழ நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டுங்க. தவறுகள் உண்டு, குறைகள் உண்டு, குற்றங்கள் உண்டு, பாவங்கள் உண்டு. ஆண்டவரே, எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்திலே சமர்ப்பிக்கிறோம். நீர் எங்களுக்காக வழக்காடும். நீர் எங்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களுக்காக வழக்காடுவதற்கு நீர் காத்திருக்கிறீர் ஆண்டவரே. அதற்காக உமக்கு நன்றி. நீர் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருக்கிற தயவிற்காக நன்றி ஆண்டவரே. உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்து எங்களுக்காக வழக்காடி, எங்களுக்காக அவர் வெளிச்சத்தை கொண்டு வந்து, எங்களுக்காக அவர் நீதியை உம்மிடத்தில் பெற்று எங்களிடத்திலே கொடுப்பதற்கான ஆண்டவரே அந்த ஒரு வாய்ப்பை நாங்கள் பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு கிருபை பாராட்டும். தொடர்ந்து உமது வசனங்கள் எங்களை வழி நடத்தட்டும். இரட்சகராம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.